ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் T N sixty one Dinesh lorry travel. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சிக்கு பக்கத்தில், அதாவது திருச்சிலேருந்து அரியலூர் போகிற ரோட்டில் டால்மியாபுரம் அப்படிங்கிற ஊரில் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் வந்து இருக்கிறோங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு அதாவது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் ஒரு பதினாறு வீலு டாட்டா பிஎஸ் சிக்ஸு டெலிவரி எடுத்துகிட்டு வந்த மாதிரி போட்டுருந்துருப்பேன். அந்த வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு வந்து நம்ம போவியல் அன்னைக்கு நைட்டு கொண்டு வந்துட்டு இங்கே டால்மியாபுரம் சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டினோங்க. பஞ்சர் கடையில் லோடு ஏற்றலை, பொங்கலுக்கு வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க, அது தெரியுது பாருங்கள். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் டயரெல்லாம் பவுட்ரு போட்டாங்க. பதினாறு டயரும் பவுட்ரு போட்டு நிப்பாட்டியிருந்தாங்க. நேற்று ஃபோன் அடித்து கேட்டோம். அதாவது கருநாளுக்கு மறுநாள் அஷ்டமி, அதனால் அஷ்டமிங்கிறதுனால வண்டி எடுக்க வேண்டாம், வெள்ளிக்கிழமை அன்றைக்கி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட அப்புறம் வீட்டில் வெயிட் பண்ணோங்க. நேற்று சாயங்காலம் ஃபோன் பண்ணாங்க, இன்றைக்கி வந்துட்டு வர சொல்லி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க, இன்றைக்கி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன் தேதி. காலையில் ஒரு எட்டு மணி போல் அணக்கரில் பஸ் ஏறி ஜெயங்கொண்டம் வந்து, ஜெயங்கொண்டத்தில் இன்னொரு டிரைவர் சுதாகர்னு ஒரு டிரைவர், அந்த வண்டி இன்னொன்று நான் என் கூடயே நான் எடுத்துகிட்டு வந்தேன் டெலிவரி. டிஎன் அறுபத்தொன்று ஒய் எழுபது எழுபது அந்த வண்டிக்கு அந்த டிரைவரும், இன்னொரு வண்டி இன்பரசன் ஒரு டிரைவர், அவரையும் அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு ஜெயங்கொண்டம் வந்தோம். ஜெயங்கொண்டத்துலேருந்து திருச்சி பஸ் பிஎல்ஏ பஸ்ஸில் ஏறி நம்ம பார்க்கிங் வந்தோம். பார்க்கிங்னா அதாவது இங்கே டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் உள்ள கிரவுண்டு, பெரிய பார்க்கிங்கில் கொண்டு வந்து அப்புறம் இறங்கி வந்தோங்க. வண்டி நின்றுச்சு இங்கே ரெண்டு வண்டியும். காலையிலே வந்தோம். மேனேஜர் வந்தாப்புல. மேனேஜர் வந்துட்டு வாளி, அதாவது ஆடுபுல் வாளி, வண்டி கண்ணாடிலாம் கழுவி விட்றதுக்கு ஃப்ரண்ட்டில் காலைல ஒரு நாலு நாளாக வண்டி நின்னதுனால ஒரே டஸ்ட்டு, அதனால் வாளி கொடுத்தாங்க. வாங்கி வண்டி ஃபுல்லாக கழுவி விட்டாங்க. முன்னாடி கண்ணாடி எல்லாம் கழுவி விட்டு ட்ரிப் சீட்டு, அப்புறம் ஜாக்கெட்டு, ஹெல்மெட்டு எல்லாமே கொடுத்தாங்க. ஏன்னா அது வந்து தெரியுது பாருங்கள் பின்னாடி ஃபேக்ட்ரி. இந்த ஃபேக்ட்ரியில் தான் நம்ம லோடு ஏற்றுறது, சிமெண்ட் லோடு. அதுக்கு வந்து நமக்கு ஹெல்மெட்டு, ஜாக்கெட்டு எல்லாமே தேவை. ஃபேக்ட்ரி உள்ள போகிறதுக்கு ஷூ எல்லாமே அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் கண்ணாடி கழுவுணுங்க. கண்ணாடி கழுவிட்டு ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் ஓனர் வந்தாங்க. அப்புறம் ஓனரு மாலை, எலுமிச்சம்பழம், தேங்காய் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு இங்கே பக்கத்தில் அந்த கள்ளக்குடின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் போயிட்டு கருப்புசாமி கோயில் இருந்துச்சு. கருப்புசாமி கோயிலில் போய்ட்டு பூஜையை போட்டோம். பூஜையை போட்டு கொண்டு வந்து இங்கே திரும்பவும் கிரவுண்டில் நிப்பாட்டி போய்ட்டு சாப்பிட்டு வந்தாங்க. அந்த வண்டியும் இந்த வண்டிக்கு இப்போ வந்து நிற்கிற வண்டிக்கு பக்கத்துலேயே தாங்க நின்றுச்சு. என் வண்டிக்கு பக்கத்தில் அந்த வண்டிக்கு லோடு போட்டாங்க. சிமெண்ட் லோடு தான். அது என்ன ஒரு கோழிக்கோடுக்குங்க, கேரளா கோழிக்கோடு. நம்ம வண்டியும் இந்த வண்டியும் வந்து கேரளா தான் போகும். சிமெண்ட்டு ஓட்டுறது தான் இனிமேல்ட்டு. நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லைன் ஓட்டியிருந்துருப்போம் அந்த திருவேணி வண்டியில். இப்போதைக்கு கொஞ்சம் வீட்டில் எல்லாம் கொஞ்சம் நமக்கு வேலை இருக்குது, அதனால் லைனுக்கு போனால் செட் ஆகாது வர்றதுக்கு டயத்துக்கு. அதனால் இந்த வண்டியை மாற்றிருக்குறோங்க. இந்த வண்டினா நமக்கு பிரச்சனை இல்லை. இங்கே அரியலூரில் இந்த சரௌண்டிங்லேயே தான் நம்ம இருப்போம், எங்கே போய்ட்டு எங்கே வந்தாலும். அதனால் எப்போ வேலைனாலும் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நிப்பாட்டிட்டு ரெண்டு நாள் நிப்பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அப்புறமேட்டு எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே வந்து டாட்டா ஓட்டியிருக்கேன். இதுவும் டாட்டா வண்டி தாங்க. ஏற்கனவே டாட்டா ஓட்டியிருக்கிறேன்.
ஏற்கனவே டாட்டா ஓட்டுனது பார்த்தீங்கன்னா பிஎஸ் த்ரீ, அதாவது ஈரோடில் வந்து எம்ஆர்எல் டிரான்ஸ்போர்ட்னு வண்டி நிறையா இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாடி வண்டி, பல்கரு, கேஸ் வண்டி, அப்புறம் அந்த கொரியர் வண்டி, அது எல்லாமே. இப்போ அதுக்கப்புறம் லைலாண்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். லைலாண்டு இதுக்கு முன்னாடி நான் ரெட்டிப்பாளையத்தில் இங்கே அல்ட்ராடெக் சிமெண்ட் ஃபேக்ட்ரியில் இங்கேயே ஜெயங்கொண்டத்து பக்கத்தில் டிஎம்டி அப்படிங்கிற ஊரில் தங்கவேல் வண்டி பேர், அதில் ஓட்டிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் திரும்ப இப்போ தான் டாட்டா வண்டி மாற்றிருக்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா இது பிஎஸ் சிக்ஸ் புது வண்டி. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து லெஃப்ட் சைடு லைலாண்டில் வந்துட்டு லெஃப்ட் சைடில் தான் டீசல் டேங்க் இருக்கும். ஆனால் அந்த டாட்டாவில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஆடுபுழு இருக்குது, ரைட் சைடில் தான் டீசல் டேங்க் இருக்குது. வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே வண்டி சூப்பராக ஃபுல்லாக சூப்பராகவே இருக்குது. ஹைட் பாடி கட்டியிருப்பாங்க. இந்த சைட் டோர் ஓப்பன் இந்த பக்கம் தெரியுது பாருங்கள். இதுலேயும் அதேமாதிரி அதுக்கு அடுத்த பக்கம் ஆப்போசிட்டில் டிஎன் அறுபத்தி ஒன்று ஒய் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி அப்படி பாருங்கள். பதினாறு வீலு வண்டி ஃபுல்லாகவே தெளிவாக சூப்பராகவே இருக்குது. இந்த பக்கம் ஆடுபுழு டேங்கு, ஒரு பெரிய ஏர் டேங்கு வந்துருக்கு பாருங்கள். ஏர் டேங்கு, அதுக்கு மேலே பேட்ரி. வண்டி உள்ளெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே நம்ம அந்த பக்கம் பார்க்கலாம் வாங்க. வண்டி ஃபுல்லாக கிரில் அமைப்பு, பிஎம்எஸ் டிரான்ஸ்போர்ட் டிஎன் அறுபத்தொன்று ஒய் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா ரைட் சைடில் தான் டீசல் டேங்கு. வண்டி உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. அதாவது இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க லைலாண்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டர் பெடல் தொங்கு பெடல் வரும், பிரேக் பெடலும் தொங்கு பெடலு, கிளச்சு தொங்கு பெடல் தான் வரும். ஆக்சிலேட்டர் இந்த மாதிரி சென்சாரில் வரும். இதில் கிளச்சு தொங்கு பெடல் வந்திருக்கு. டாட்டாவில் எப்பயுமே பிரேக் பெடல் இந்த மாதிரி தாங்க இருக்கும். அது ஆக்சிலேட்டர் வந்து சென்சார் தான். அப்படி நம்ம வண்டி உள்ளே ஏறிட்டு பார்க்கலாம் இருங்க. கேபின் உள்ளே வந்து பார்த்தாலும் நமக்கு வண்டி சூப்பராக இருக்குங்க. மேலே அப்படியே சாமி படம், திருப்பதி வெங்கடாஜலபதி. கீழே அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஏர் கூலரு, சென்டர் மிரர் வச்சுட்டு இன்னும் கீழே பலவை எல்லாமே ஃபுல்லாக போட்டாங்க. வண்டி பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. அந்த வண்டி பார்க்கவும் மட்டும் இல்லை, வண்டி ஓட்டவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கியர் ராட்லாம் ஏற்கனவே இந்த பிஎஸ் த்ரீயில் உள்ளதெல்லாம் இந்த மாதிரியே இருக்காதுங்க. இன்னும் அப்படி ஒரு மாதிரியே வளைஞ்சிருக்கும் அது ஷிஃப்டாடு. எனக்கு அதெல்லாம் ஓட்ட பிடிக்காது அந்த நேரத்தில். இப்போ டாட்டா வண்டியை பார்த்தீங்கன்னா ஓட்டுறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸ்டேரிங் அமைப்பு பாருங்கள், கார் ஸ்டேரிங் மாதிரி. ஹார்ன் வந்து இதுதான் ஹார்னு, அதேமாதிரி இதில் ஒரு ஹார்னு. நமக்கு எங்கே லிவர் கிடையாது. டேஷ்போர்டு பாருங்கள், நைட்டில் காமிக்கிறேன். வண்டி லோடு எடுத்துகிட்டு நான் போகும்போது லைட்டில் காமிக்கிறேன் டேஷ்போர்டு எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குங்க வண்டி. பூஜை போட்டு அதை கிரவுண்டில் கொண்டு வந்து நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். என் கூட அந்த படையல் போட்ட வண்டியும் எழுபது எழுபதும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. அந்த வண்டிக்கு லோடு வந்துருச்சு. அவர் இப்போ தான் எடுத்துகிட்டு கிளம்புனாரு. டைம் பார்த்தீங்கன்னா சரியாக மூணு மணி ஆகுது சாயங்காலம். அந்த வண்டிக்கு மட்டும் மெசேஜ் வந்துச்சு, அவர் எடுத்துகிட்டு போயிட்டா போல். இன்னும் எனக்கு தான் மெசேஜ் வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நமக்கு மெசேஜ் வந்ததுக்கப்புறம் போயிட்டு லோடு ஏற்றுவோம். சிமெண்ட்டு சிமெண்ட் ஏற்றிட்டு கேரளா தான், கேரளாவில் எங்கே போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இனிமேல் ரன்னிங்கில் பார்க்கலாங்க.
கைஸ் டைம் சாயங்காலம் நாலே முக்கால் ஆகுதுங்க மணி. நமக்கு இப்போ தாங்க லோடு ஆர்டர் வந்துச்சு, மெசேஜ் வந்துச்சு. அது வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. உள்ளே போகணும். அதான் கேட்டு லெஃப்ட் சைடில் வந்து லைம் ஸ்டோன் சுண்ணாம்பு இறக்க போகிறது. அது ஸ்ட்ரைட்டாக நேராக உள்ளே போகணுங்க. அந்த பல்கர் நிற்கிதுல, ராஜலிங்கம் வண்டி வெளில வருது பாருங்கள். அந்த இடத்துல நாம் உள்ளே போனோம். அந்த பல்கர் நிற்கிற இடத்துல போயிட்டு வண்டி ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் ஆகிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு லோடு ஏற்றணும். சிமெண்ட்டு வேமெண்ட் போடணும். வேமெண்ட்டு போட்டு அதுக்கப்புறம் ஸ்லிப்பு வாங்கிட்டு ஸ்லிப்பு வாங்கிட்டு உள்ளே தான் லோடிங் பண்ணுறது தெரியுது பாருங்கள். அதுக்கு உள்ளே போகணும். எப்படி பார்த்தாலும் ஒரு அரை மணி நேரம் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு. அதுக்கப்புறம் உள்ளே போய்ட்டு பிளாட்ஃபாரத்துக்கு பாய் போடணுங்க. இந்த சிமெண்ட் ஏற்ற வந்தாலே தான் ஒரு பிரச்சனை, பிளாட்ஃபாரத்துக்கு பாய் போடணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாகவே வானம் எல்லாம் ரொம்ப மழை வர்றது மாதிரியே இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள் சரௌண்டிங் ஃபுல்லாகவே எவ்வளோ வண்டி நிற்கிது. வண்டி எனக்கு பின்னாடி ஒரு பல்கர் வருது. கிரவுண்டில் அந்த இப்போ தெரியுது பாருங்கள், அந்த கிரவுண்டில் தான் நான் நின்னேன். அங்கேருந்து போய்ட்டு ரவுண்ட் அடித்து தான் இங்கே வரணும். மழை வர்றது மாதிரி இருந்துச்சு, தூத்தல் போட்டுட்டு இருந்துச்சு. எனக்கு அப்பயே பயம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஈரத்தில் சிமெண்ட் ஏற்ற முடியாது, கட்டி பிடிச்சிரும். ஒரு வழியாக மழை இல்லை. மேனேஜர்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்டேன், எப்படின்னு ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிருந்தாப்புல. பின்னாடி வர அந்த வண்டி ஹார்ன் அடிக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வரும். ஏன்னா அங்கே ஓட்டுனது தான் அதிகம். டால்மியா, பழைய டால்மியா, புது டால்மியா வந்து அரியலூரில் இருக்குது. இது வந்து பழைய டால்மியா, டால்மியாபுரம். அந்த தெரியும் பாருங்கள், சண்முகராஜா சண்முகராஜா ராஜலிங்கம் எல்லாம் அப்படியே நிற்கிதுங்களா. இந்த பக்கம் தாங்க உள்ளே தாங்க பாயிண்ட்டு. உள்ளே லோடு ஏற்றுறது. உள்ளே இந்த வண்டி என்எஸ்கேலாம் நிற்கிது பாருங்கள், என்எஸ்கே ராஜலிங்கம்லாம். எல்லாம் மழை பெஞ்சா உள்ளே அந்த கொட்டா உள்ள எடுத்து விட்றதுக்கு. அதுக்கும் உள்ளே தான் லோடிங் பாயிண்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பத்து பாயிண்ட் இருக்கும், மூணு கொட்டா லோடு ஏற்றணும். நான் கொண்ட ஸ்லிப்பை கொடுத்தேன். ஆறு மணிக்கு மேலே வந்து கேட்க சொன்னாங்க, எத்தனாவது பாயிண்ட்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பாயிண்ட்டும் பன்னெண்டு பாயிண்ட்டும் இருக்குது. இப்போ பாடிக்குள்ளே வந்து நான் இதை கட்டி வச்சுருக்கிறேன் பாய். இந்த இந்த பாயை பாருங்கள், அது பிளாட்ஃபாரத்துக்குள்ளே இந்த கேபின் தான் அந்த வண்டியில் தெரியுது பாருங்கள். இந்த கேபின் அடப்பலையில் போல்ட்டு எல்லாமே நீட்டிகிட்டு இருக்கு. புது வண்டி தானா, புது போல்ட்டு எல்லாமே நீட்டிகிட்டு இருக்கு. மூட்டை டேமேஜ் ஆகுதான். இது வரைக்கும் டெலிவரி எடுத்த வண்டியில் எல்லாத்துலேயுமே டேமேஜ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிளாட்ஃபாரம் பாய் ஒன்று கொடுத்தாங்க. அதை கேபின் மேலே வச்சு கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் லோடு ஏற்ற சொன்னாங்க. அந்த பாயை விரித்து போடுறது தான் இப்போ போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஒரு ஆறு மணிக்கு மேலே லோடு ஏற்றி கிளப்பி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி பாய் கட்டிகிட்டு இருக்க வண்டிலாம், நம்ம வண்டி பாய் கட்டும்போது பார்க்கலாம். அந்த இடத்தெல்லாம் பாய் கட்டிட்டு பில்லு வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதாங்க. கேரளா கண்ணூர் போகிறோம். ஓகே கைஸ், நம்ம அப்படியே இனிமேல்ட்டு உள்ளே லோடு ஏற்றுற இடம்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியுமான்லாம் தெரில. போயிட்டு இதுக்கப்புறம் நம்ம லோடு ஏற்றிட்டு பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டத்துலேருந்து திருச்சி ஹைவேல போய்ட்டுருக்கோங்க. டால்மியாவில் சாயங்காலம் சிமெண்ட் ஏற்றுற மாதிரி காமிச்சிருப்பேன். ஒரு நாலரை மணி போல் ஃபேக்ட்ரி உள்ளே போனோங்க. போயிட்டு ஒரு எட்டரை மணிக்கு தான் லோடு ஏற்றினா நாலு மணி நேரம் ஆயிடுச்சு உள்ளேயே. லோடு ஏற்றி தார்ப்பாய் கட்டிட்டு எடை போட லேட் ஆகிடுச்சுங்க. எடை போடுறதுக்கே பத்து மணி ஆயிடுச்சு எட்டரை மணிக்கு ஏற்றி. அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கே உள்ள இந்தியன் ஆயில் பங்கில் டீசல் அடிச்சுட்டு ஓனர் அட்வான்ஸ் போட்டாங்க. அட்வான்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே மணி பத்தே முக்கால் ஆயிடுச்சு. நைட்டு சாப்பிட ஒன்றுமே இல்லை. அதோட சரி என்ன பண்ணுறதுன்னு நினச்சிட்டு கிளம்பிட்டோங்க. போகிற வழியில ஏதாவது திருச்சி தாண்டி இல்லை முசிறி பார்க்க போயிட்டு டீ குடிச்சிக்கலான்ட்டு. என்ன ஊர் போகிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணூர் போகிறோங்க. கேரளாவில் கண்ணூர். எந்த ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே டால்மியாவில் எடுத்தோன்னா நேராக திருச்சி, திருச்சியில் போயிட்டு பெரம்பலூர், பெரம்பலூர் வழியாக வர பைபாஸ் டச் ஆகுங்க. இப்போ நான் போகிற பைபாஸு அதில் லெஃப்ட் எடுத்து ஒரு மூணு கிலோமீட்டர் ரைட் எடுத்தோன்னா முசிறி ரோடு டச் ஆயிருங்க. அப்படியே முசிறி, குளித்தலை, கரூர், கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோடு டச் பண்ணி அதில் லெஃப்ட் எடுத்தோன்னா நம்ம தாராபுரம் ரோடு போவோம். தாராபுரம் போயிட்டு தாராபுரம், பொள்ளாச்சி, கோபாலபுரம், பாலக்காடு, பாலக்காடுலேருந்து ரைட் எடுத்தோன்னா மன்னார்காடு, பெருந்தனமெல்லாம், அடுத்து மலப்புரம், கோழிக்கோடு, நெக்ஸ்ட்டு கண்ணூர் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ நம்ம சரியாக எந்த இடத்துல போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா அதாவது ஜெயங்கொண்டத்துலேருந்து திருச்சி வர பைபாஸு, சென்னையிலேருந்து மதுரை போகிற பைபாஸில் டச் ஆக போதுங்க. அந்த இடத்துட்டு போயிட்டுருக்கோம். அதில் போயிட்டு இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டரில் லெஃப்ட் எடுத்துட்டோன்னா மதுரை பைபாஸ் டச் ஆகி நம்ம அதுக்கப்புறம் ரைட் எடுப்போம். சாப்பிடாம போகிறதுனால ரொம்ப வயிறெல்லாம் பசி, ஒன்றுமே பண்ண முடியலங்க. டயரில் கல் இருக்குதுன்னு நினைக்கிறேன், ஒரே சத்தம் கேட்குது. அதனால் இங்கே ஓரங்கட்டி கல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம சென்னை பைபாஸ் டச் பண்ணி அதில் லெஃப்ட் எடுத்து போகலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கப்புறம் முன்னாடி போயிட்டு என்ன ஒரு போகிறோன்ட்டு அதை கவர் பண்ணிவிட்டு காமிக்கிறேங்க. டயரெல்லாம் செக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேங்க. கல் இருந்துச்சு, புது டயரா வண்டி, புது வண்டி, புது டயரு, பட்டன் ஃபுல்லாக இருக்கிறதுனால ஃபுல்லாக கல் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். இந்த இடத்துல தாங்க, அதாவது முன்னாடி வண்டி போகும், பைபாஸ் தெரியும் பாருங்கள், காமிக்கிறேன். போலீஸ் உட்காந்துருக்குறாங்க, போலீஸ் உட்காந்தாங்க. அதான் அந்த இடத்த எடுக்கோம்ல. இப்போ நான் பார்த்தீங்கன்னா அந்த பைபாஸ் டச் பண்ணி ரைட் எடுத்தோம்னா அது பெரம்பலூர், உளுந்தூர்பேட்டை, விழுப்புரம், திண்டிவனம் வழியாக சென்னை போகிறது. லெஃப்ட் எடுத்துட்டேன். அது அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் number one tollgate, Trichy number one tollgate, tollgate போய் ரைட்டில் கீழே இறங்கிடுவான்.
நேராக போனோன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பைபாஸு, துவரங்குறிச்சி அந்த வழியாக போகிறது, விராலிமலை, துவரங்குறிச்சி, மதுரை பைபாஸு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போகிறது. நாம் ரைட்டில் இறங்கிடுவோம். ரைட்டில் இறங்கி முசிறி, அது நேராக நாமக்கல், சேலம், பெங்களூர் போகிற ரூட்டுங்க. அந்த இடத்துல இன்றைக்கி ஏதோ மோடி வராரு அப்படின்னு ஏதோ திருச்சி பக்கமாக சொன்னாங்க. அது என்ன முழு விவரங்கிறது தெரியல. அதனால் முசிறி ரோட்டில் வண்டி விட்றேன்னு சொல்லி விடு விடலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இருந்தாலும் போயிட்டு பார்க்கலான்ட்டு போகிறோம். முன்னாடி எனக்கு முன்னாடி எழுபது எழுபதுன்னு நம்ம கம்பெனி வண்டி, நம்ம கூட வந்த வண்டி ஏற்றுச்சு. அந்த வண்டி போகிறாரு. சரி என்னான்ட்டு போயிட்டு பார்க்கலாங்க முன்னாடி.